Hi guys, welcome to Siva Vlogs. இன்னைக்கு நம்ம எங்கே போக போறோம்னா ஒகேனக்கலுக்கு. ஒகேனக்கல் ஒசூர்லேருந்து ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸில் இருக்கு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா அஞ்சட்டி கிட்ட இருக்கோம். அஞ்சட்டிக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கோம். இன்னைக்கு ஃபுல் ஃபன் பண்ண போகிறோம் ஒகேனக்கல்ல. வாங்க, என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். See you there. இங்கே நம்ம ரோட்ல வரும்போது நிறைய மங்கீஸ் பார்க்கலாம். லக் இருந்தால் நம்ம எலஃபென்ட் பார்க்கலாம். பட் டே டைம்ல நம்மளுக்கு கிடைக்கிறது கஷ்டம். ஸோ வாங்க, இன்னைக்கு என்னென்ன சர்ப்ரைசஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஊர் தாங்க அஞ்சட்டி. இதுதான் மெயின் அஞ்சட்டியில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டு. ஸோ இதை கிராஸ் பண்ணி தான் நம்ம போகணும். அஞ்சட்டிலேருந்து நம்ம லெஃப்ட் எடுத்தா நம்ம ஒகேனக்கல் ரோடுக்கு வந்துடுவோம். அஞ்சட்டிலேருந்து எக்ஸாக்டாக நாற்பது கிலோமீட்டர் ஒகேனக்கல் இருக்கு. அழகான கிராமத்தை சுற்றி நிறைய மலைகள் இருக்கு. பார்க்கவே பசுமையா இருக்கு. அஞ்சட்டி கிட்ட ஒரு இடத்துல இளநீ குடிச்சிட்டு இருக்கோம்.
இளநீ குடிச்சு இங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த ஊர்ல இருந்து ரைட் எடுத்தா Hogenakkal twenty seven kilometres, left எடுத்தா கெம்பங்கரை பத்து கிலோமீட்டரில் இருக்குது. பென்னாகரம் டுவெண்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம ரீச் ஆன point Kaveri North Wild Life Sanctuary. இங்கே டூ வீலர் என்ட்ரிக்கு டுவெண்ட்டி ருபீஸ் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வாங்குறாங்க. அந்த ஃபாரஸ்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணால் Kaveri South Wild Life Sanctuary reach ஆயிடுவோம். ரோடு ரைட் சைடில் காவேரி ரிவர் இருக்குது. இங்கே குளிக்கிறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. அங்கே குரோக்கடைல்ஸ் இருக்கிற சைன் போர்ட்ஸும் இருந்துச்சு. பட் நம்ம மக்கள் குளிச்சுட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. நாம் சண்டே போனதுனால ஃபுல் ரஷ்ஷுங்க. இங்கே பஸ்ஸு, காரு, பைக்கில் நிறைய டூரிஸ்ட் இருந்தாங்க. ரோட் சைடு ஃபுல்லாக நிறைய ஷாப்ஸ் இருந்தது. வேணுன்றதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். இந்த ஆர்ச் லெஃப்ட் சைடில் கார் பார்க்கிங் இருக்குது. Two wheeler road side or க முன்னாடி இருக்கிற கடைக்கிட்ட நிப்பாட்டிக்கலாம். நீங்கள் ஸ்பேர் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலன்னா பரவாயில்ல, இங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும், வாங்கிக்கோங்க. ஒகேனக்கல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது என்ற ஆர்ச்சில் இருந்து கொஞ்சம் முன்னாடி போய் உங்கள் வண்டியை பவர் பண்ணிக்கோங்க. ஸோ ஈஸியாக இருக்கும் ஃபால்ஸ் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்து வண்டி எடுத்துக்கிறதுக்கு. இல்லைன்னா ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி ஆகிடும். ஒகேனக்கல்ல ஃபேமஸ்னாலே ஃபிஷ் மீல்ஸ் தாங்க. நீங்கள் சாப்பிடணுன்னா இங்கே நிறைய ஷாப்ஸ் இருக்குது, மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வெஜ்ஜுக்கு கம்மியான ஆப்ஷன்ஸ் தான். தமிழ்நாடு ஹோட்டல்னு ஒன்று இருக்குது, அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். வெஜ்ஜு சூப்பராக இருக்கும். நான் அங்கே தான் ட்ரை பண்ணேன். நீங்களே இங்கே ஃபிஷ் வாங்கி கொடுத்து சமைக்க சொல்லலாம். பெரிய கேங்காக வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அமௌண்ட் சேவ் ஆகும். புதுசாக இங்கே ஃப்ரண்ட்டில் கிட்ஸ் ப்ளே ஏரியா இருக்குது. ஃபால்ஸ் போகிற வழியில் இலந்த பழம், உப்பட்டு, மாங்காய், வாட்டர் மிலன்னு நிறைய சின்ன சின்ன கடைங்களும் இருக்குது. ட்ரை பண்ணுங்க, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மசாஜ் பண்ணிட்டு ஃபால்ஸில் குளித்தோம்னா நம்ம பாடி பெயின்லாம் பறந்து போயிடும். நெக்ஸ்ட் டே நம்ம ஆஃபீஸ் போகும்போது செம்ம ரிலாக்ஸ் ஃபீலிங்காக இருக்கும். இங்கே வந்த டூரிஸ்ட் எல்லாமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஹாப்பியாக குளிச்சுட்டு இருந்தாங்க ஃபால்ஸில். பட் இங்கே ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், ஃபால்ஸ் என்ட்ரு ஆகும்போது வெறும் பாசியாக இருக்கும், பார்த்து என்ட்ரு ஆகுங்க.
இங்க நிறைய சின்ன சின்ன மீன்கள் ஃபால்ஸ்ல ஜம்ப் பண்ணிட்டு இருந்துச்சு. பார்க்கவே செம கியூட்டா இருக்கு. நானும் ஃபால்ஸ்ல ஒரு குளியலை போட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டேன். நெக்ஸ்ட் ஹேங்கிங் பிரிட்ஜ்க்கு டுவெண்ட்டி ருபீஸ் என்ட்ரி கொடுத்து வியூ பாயிண்ட் பார்க்கலான்னு மேலே ஏறி போய் பார்த்தா செம்ம வியூங்க. இங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட group photo and solo photos எடுக்கிறதுக்கு செம்ம ஸ்பாட்டுங்க. பேக்ரவுண்ட்லாம் செமையா இருக்கும். நானும் என்னோட ஆஸ் யூஷுவல் ஸ்டைலில் ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு என்னோட டிராவல் பண்ணது என்னோட ஃப்ரெண்ட் வித்யாசாகர். என்னோட எல்லா vlogக்கும் மெயின் சப்போர்ட்டாக இருக்கார் அவர். காவேரி ரிவர் ரோட் சைடில் பரிசல்ல பைக் பார்டர் பாசிங் இருக்கு. Tamil Nadu to Karnataka from eight A M to six P M. இங்கேருந்து நீங்கள் அந்த பக்கம் பரிசல்ல ரீச் ஆனதும் அங்கேருந்து ஃபார்ட்டி நைன் கிலோமீட்டர்ஸில் எம்எம் ஹில்ஸ் ரீச் ஆயிடலாம். நீங்கள் மார்னிங்கே ஒசூர்லேருந்து கிளம்புனா ஒகேனக்கல்லும் பார்த்துடலாம், எம்எம் ஹில்ஸும் பார்த்துடலாம். நாம் ஒகேனக்கல் மெயின் ஃபால்ஸ் பரிசல் சவாரி போயிருந்தோம். Per boat government fixed price thousand five hundred rupees charge பண்ணுறாங்க. பட் பரிசல் ஓட்டுற ஐயா நிறைய பிளேசஸ் காட்டுறேன், இன்னும் ஒரு தௌசண்ட் ருபீஸ் சேர்த்து கொடுங்கன்னு சொன்னார். நாங்கள் டூ மெம்பர்ஸ் அண்ட் பெங்களூர்லேருந்து எங்களை மாதிரியே ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அவங்க கூட மிங்கிள் ஆகிட்டோம். பசங்க நம்ம எங்கே போனாலும் ஈஸியாக மிங்கிள் ஆயிடுவோம். பேசின கொஞ்ச நேரத்திலே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ஒன் வீக் முன்னாடி அந்த கல்லில் தெரிகிற வாட்டர் மார்க் வரைக்கும் தண்ணி இருந்துச்சு. இப்போ கம்மியாக இருக்கு. ஃபால்ஸ் கிட்டலாம் கூட்டிகிட்டு போனார். வேற லெவலில் இருந்துச்சு. இங்கே நிறைய தமிழ் மூவிஸ் எடுத்திருக்காங்களாம். ரீசெண்டாக தங்காலன் மூவி கூட இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. நீங்களும் ஒகேனக்கல் வரும்போது மிஸ் பண்ணாமல் போட்டிங் போங்க. கொடுக்குற காசுக்கு ஒர்த்து. ஃபிஷ்லாம் ஃபால்ஸ் கிட்ட ஜம்ப் ஆகும்போது நாம் கையிலேயே பிடிக்கலாம்.
சேற்று தண்ணீரில் மலரும் சிவப்பு தாமரையில் சேறு மணப்பதில்லை, பூவின் ஜீவன் மணக்கிறது.
கார்ல ட்ரிஃப்ட் அடிக்கிற மாதிரி நம்ம ஐயா போட்ல ட்ரிஃப்ட் போட்டாரு. தலை ஃபுல்லாக கிர்ருன்னு ஆயிடுச்சு. செம ஃபன் ஃபில்டு சண்டேவாக இருந்துச்சு அன்னைக்கு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் vlogs பார்க்க Siva Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா நண்பி. Tata, bye bye.